அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, என்னுடைய இலக்கிய பக்கத்திலே நான் ஔவையின் அமுத மொழியாகிய ஆத்திச்சூடி பற்றி எழுதி கொண்டு வருகிறேன். ஆத்திச்சூடியை திரும்ப படிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டவர்களுக்கு சொன்னேன், படித்ததை அப்பொழுது நாம் புரிந்து கொள்ளும் வகையிலே படிக்கவில்லை, இப்பொழுது தான் அதனுடைய உண்மையான பொருள் என்ன என்பது நம்ம விளங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். எனவே தான் மீண்டும் படிக்க விழைகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதை போலத்தான் இன்றைய அமுதமொழி ஐயமிட்டு உண் என்பதாகும். ஐயம் என்ற சொல்லுக்கு ஈதல், கொடுத்தல் என்று பொருள் இல்லாமல் இறப்பவர்களுக்கு உணவு தருவது பிச்சை, துறந்தவர்களுக்கு உணவு பண்டம் தருதல் ஐயம் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது பசிப்பினி போக்க ஔவையின் மூன்றெழுத்து மந்திரம்தான் ஐயம் இட்டு உண். பொதுவாக ஐயம் என்றாலே பிச்சை என்றுதான் பொருள் கொள்ள தோன்றும். ஆனால் ஐயம் வேறு, பிச்சை வேறு என்பதை அறிதல் வேண்டும். இதைத்தான் ஆண்டாள் பிராட்டி அழகாக சொல்லுவார். ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தியலோர் எம்பாவா என்று திருப்பாவையில் கூறுவார். அதாவது நம்மை விட அறிவிலும் ஒழுக்க நிலையிலும் உயர்ந்தவர்களான துறவு நிலையில் உள்ளோருக்கு, அந்த சான்றோர்களுக்கு, ஆச்சாரியருக்கு தருவது ஐயம். அவர்கள் கேட்டாலும் கேட்காமல் இருந்தாலும் கூட நாம் அளிப்பது. அதையும் ஆண்டாள் பிராட்டி ஆம் தனையும் கைகாட்டி என்று சொல்கிறார் பாருங்கள். ஆம் தனையும் என்றால் அவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் வரை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமா. பேருக்கு பிச்சையோ தானமோ கொடுத்துவிட்டு தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இப்படி சொல்லுகிறார். மேலும் தேடிச் சென்று தேவை உள்ளவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பதை பட்டினத்தார் பாடும் ஒரு பாடலில் மிக அழகாக தெரிந்து கொள்ளலாம். பாடல்: இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்க அழைத்தாலும் போகேன், அரணே என் தேகம் இளைத்தாலும் போகேன் இனி என்று சொல்கிறார். அதாவது இல்வாழ்க்கையின் தலையான கடமை ஏழையர், அனாதைகள், உறவினரால் கைவிடப்பட்டவர்கள், பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டவர்கள், துறவிகள், இவர்களுக்கு உதவும் அறமே ஆகும். பொருள் சம்பாதித்து வாழ்வது விருந்தினரை, ஏழைகளை உபசரிப்பதற்காகவே ஆகும். விருந்தினருக்கு உணவளித்து மீதி இருப்பதை உண்பவன் அவனுடைய நிலவளம் கூடும், விளைச்சல் பெருகும். பணம் இருந்தும் உபசரிக்க மனமற்றவன் ஏழையே. மேலும் இந்த பிறவியிலே விருந்தை வருவிருந்து பார்த்திருப்பவன் நல்விருந்து வானத்தவர்க்கு என்று வள்ளுவர் கூறுவதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
விருந்தளித்தலும் யாகம் போன்றதே. பெருமைக்காக சுய கௌரவத்துக்காக செய்யப்படும் மகத்தான விருந்தை விட உண்மையான மனதோடு செய்யப்படும் சிறு உபசரிப்பு என்றால் கூட அது பல கோடி மடங்கு உயர்வானது என்பதை ஒரு அழகான சிறுகதை மகாபாரதத்திலிருந்து எடுத்து இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். மகாபாரத யுத்தத்தில் வெற்றியடைந்த தர்மபுத்திரர் பிறரால் எளிதாக செய்ய இயலாத ஒரு அசுவமேத யாகத்தை நடத்தினார். பற்பல நாட்டின் அரசர்களும் வேதியர்களும் தவ சிரேஷ்டர்களும் முனிவர்களும் அங்கு வந்து கூடி அந்த யாகத்தில் கலந்து கொண்ட போது அங்கே ஒரு கீரிப்பிள்ளை கூட அங்கே வந்தது. அதில் அந்த கீரிப்பிள்ளையின் உடம்பில் பாதி தங்கம் போல மினுமினுத்தது. அந்த கீரிப்பிள்ளை அங்கு வெள்ளமாய் ஓடும் அந்த தானம் செய்கின்ற தண்ணீரில் விழுந்து விழுந்து புரண்டது. அங்குள்ளவர்கள் அதை பார்த்து அதிசயப்பட்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். தர்மபுத்திரர் கீரிப்பிள்ளையை பார்த்து, கீரியே, உன் பாதி உடம்பு ஏன் பொன்னிறமாக இருக்கிறது? இங்கு வந்து ஏன் இப்படி புரளுகிறாய் என்று கேட்டார். இதை கேட்ட கீரிப்பிள்ளை தன் கதையை சொல்கிறது. ஐயா, அரசரில் சிறந்தவரே, நான் வசித்து வரும் காட்டில் ஓர் ஏழை முனிவர் தமது மனைவி, மகள், மகன், மருமகளோடு வாழ்ந்து வந்தார். காட்டில் உள்ள காய்கனி, கிழங்கு இவையே அவர்களுக்கு உணவு. ஒரு தடவை மழையே இல்லாமல் இவை எதுவும் கிடைப்பது அரிதாகி போய்விட்டது. அப்போது காட்டில் உதர்ந்து கிடக்கும் அந்த தானியங்களை சேகரித்து அதனை மாவாக அரைத்து சாப்பிட்டார்கள். சில நாட்களில் அந்த தானியங்கள் கூட கிடைப்பது குறைந்து போய்விட்டது. அதன் பிறகு 3-4 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பாடு என்று ஆகிவிட்டது. ஒரு நாள் எங்கெல்லாமோ தேடி கிடைத்த சிறு தானியங்களை சேகரித்து வந்து அதை பக்குவப்படுத்தி 4 நாட்களுக்கு பிறகு 4 பேரும் பகிர்ந்து உண்ணப்போகும் சமயத்திலே எங்கிருந்தோ ஒரு முதியவர் அங்கே வந்துவிட்டார். ஐயா பெரியோர்களே, நான் சாப்பிட்டு 10 நாட்கள் ஆகிவிட்டது, பசி தாங்க முடியவில்லை, தயவு செய்து உணவு சிறிது அளிக்க வேண்டும் என்று மிகவும் கெஞ்சி பிச்சை கேட்டு நிற்கிறார். கண்கள் பஞ்சடைத்து அந்த களைப்பிலே அவரால் நிற்கக்கூட முடியவில்லை. அதை பார்த்த முனிவர் தன் பசியை பொருட்படுத்தாது அந்த பிச்சைக்காரருக்கு தன்னுடைய பங்கு உணவை கொடுத்து உபசரித்தார். ஆனால் அந்த முதியவருக்கு அது பத்தவில்லை, போதவில்லை. அதை அறிந்த மற்றவர்களும் தத்தம் பங்கையும் அவர்களுக்கு கொடுத்தனர். முதியவர் எல்லாவற்றையும் சாப்பிட்டுவிட்டு அவர்களை மனதார வாழ்த்திச் சென்றார். அவர் அந்த இடத்தை விட்டு சென்ற அடுத்த நொடி அங்கு தேவர்களின் புஷ்பக விமானம் ஒன்று வந்து அந்த நால்வரையும் ஏற்றிக்கொண்டு சென்றது. அன்ன ஆகாரமின்றி பற்பல இடங்களிலும் அலைந்து திரிந்து பசியால் வருந்திய நான் அந்த இடத்திற்கு வந்தபோது அங்கு நடந்த அதிசயங்களை பார்த்தேன். பிறகு அந்த குடிசையின் உள்ளே புகுந்து கீழே சிந்தி கிடந்த மாவை உண்ணும்போது அது என் மேலெல்லாம் ஒட்டி கொண்டது. அந்த மாவு ஒட்டி கொண்ட இடத்திலெல்லாம் என் உடம்பின் பாகங்கள் எல்லாம் மாற்றுக்குறைய தங்கமாக மாறிவிட்டது, மின்னுகிறது. அதை கண்டு ஆச்சரியம் அடைந்து அந்த முனிவர் செய்த தர்மத்தின் பெருமையை நான் வியந்து வியந்து மகிழ்ந்து இருக்கிறேன். பொன்னிறமான எனது பாதி உடல் எனக்கு அந்த தர்மத்தின் சிறப்பை எப்பொழுதுமே நினைவூட்டுகின்றது. தர்ம பூபதியே என்று கூறிய கீரி, எனது உடம்பின் மற்றொரு பாதியும் பொன்னிறமாக வேண்டித்தான் தங்கள் யாகத்தில் தானச் சடங்கில் நீரில் விழுந்து புரள்கிறேன். ஆனால் எனது வாலின் கடைசியில் உள்ள இரண்டொரு முடிகள் மாத்திரமே பொன்னிறமாக மாறி இருக்கிறது. ஆகையால் நீங்கள் செய்யும் அசுவமேத யாகத்தை விட அந்த முனிவர் செய்த அதிதி பூஜையே மிகவும் சிறந்தது என்று அங்கு கூடியிருந்த எல்லோருக்கும் கேட்கும்படி சொல்லிவிட்டு தன் இருப்பிடம் தேடி அங்கிருந்து ஓடிச் சென்றது. தர்மர் செய்த தானத்திற்கே இவ்வளவுதான் மதிப்பு. அதாவது பலன் நோக்கி செய்யப்படும் தானம் உயர்ந்தது அல்ல என்பதே இதன் நீதி. ஆனால் உடைந்த அரிசிக்கு நொய்யரிசி என்று பெயர். சமைக்க ருசியாக கூட இருக்காது, வேண்டுமானால் கஞ்சி வைக்கலாம், சற்றென்று குழைந்துவிடும். அந்த நொய்யரிசியில் ஒரு துணுக்காவது ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள் என்று இருப்பதை பகிர்ந்து இன்புற வேண்டும் என்று சொல்கிறார் அருணகிரிநாதர். அந்த பாடல், வையர் கதிரடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கென்றும் நொய்யிற் பிளவளவேனும் பகிர்மின்க உங்கட்கிங்கன் வெய்யிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். உங்கள் உடம்பின் நிழல் கூட உங்களுக்கு உதவாது. இதையே திருவள்ளுவர் சொல்லுவார், அனைத்து உயிர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கச் சொல்லும் அந்த பாங்கு உள்ள குறள் பாருங்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்வார். அதாவது நமக்கு கிடைத்த உணவை பகிர்ந்து உண்டு வாழுதல் சிறந்த அறம் என்கிறார். ஆனால் Avvaiyar ஓ அதை இன்னும் சுருக்கமாக 7 வார்த்தையெல்லாம் எதற்கு, 3 வார்த்தைகள் போதும் என்றுதான் ஐயமிட்டு உண் என்று வலியுறுத்துகிறார். பசி வந்தவுடன் நாடி, ஊன், உள்ளம், உணர்வு முதலிய கருவி கரணங்கள் தன்னிலை அழிந்து சோர்ந்து விடுகின்றன. ஆகவே பசித்தோர்க்கு உணவு தருவதே மேலான அறமாகும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தவரே என்று சொல்லுகிறது மணிமேகலை. அந்த உணவை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அறிவுரையையும் வழங்குகிறாள் அந்த அன்னபூரணி மணிமேகலை. உலகில் தன்னலமற்ற பசிப்பிணி போக்கும் இயக்கத்தை ஒரு NGO போல தோற்றுவித்த முன்னோடி மணிமேகலைதான். அந்த பாடல், ஆற்றுநர்க்கு அளிப்போர் அறவிலை பகர்வோர், ஆற்றா மாக்கல் அரும்பசி களைவோர், மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம், மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. என்ன அழகாக சொல்கிறார் பாருங்கள் மணிமேகலை. பதவுரை, ஆற்றுநர்க்கு அளிப்போர் அறவிலை பகர்வோர், அதாவது தங்களுடைய பசியை பொறுக்கும் தன்மையுடைய செல்வர்க்கு அளிக்கின்ற உணவு அறத்தினை அவர்கள் விலை கூறுவது போல ஆகும். அதாவது பணக்காரர்களுக்கு அளிக்கும் அந்த உணவு இருக்கிறதே, அது வணிகத்தை போன்றது என்று சொல்கிறார். ஆனால் ஆற்றா மாக்கல் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை, அதாவது வணிகர்களின் தீர்த்தற்கரிய பசியை நீக்குவோரின் கண்ணதே உலகத்தின் உண்மை நெறியாகிய வாழ்க்கை, அதுதான் உண்மையான தானம், உண்மையான கொடை என்று சொல்கிறார். மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் என்றால் அணுக்கள் செறிந்த நில உலகில் வாழ்வோர்களின் எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உணவினை அளித்தோரே உயிர் கொடுத்தவர் ஆவர் என்று அழகாக மணிமேகலை சொல்கிறது. அதாவது யார் உணவுக்கு உணவு பெற தகுதி உள்ளவர்கள், யாருக்கு உணவு கொடுத்தால் அது மேலான அறம் என்பதை பற்றி மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். எனவே இப்பொழுது சொல்லுங்கள், ஐயமிட்டு உண் என்று அந்த மூன்று வார்த்தைகளில் எவ்வளவு பெரிய தத்துவத்தை அடக்கி வைத்திருக்கிறார் இந்த அவ்வை கிழவி. அதனால்தான் அவரது பாடல் ஆத்திச்சூடியை தினமும் நாம் படித்து அதனுடைய பொருளை விரிவாக அறிந்து வருகிறோம் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி இன்னொரு நாளில் இன்னொரு அமுத மொழியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.